ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு uppu seedai recipe தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு பலகாரம் எதுவும் செய்யலைனாலும் சட்டுன்னு நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். எப்படி வெடிக்காமல் நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான சீடை செய்யறதுன்றதை டிப்ஸோட வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி மாவு கூட பயன்படுத்திக்கலாம். எந்த அரிசி மாவாக இருந்தாலும் கட்டாயமாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு சேர்க்கும்போது தான் நமக்கு சீடை நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கோல மாவு பதத்துக்கு நல்லா வறுபடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. கோடு போடுற மாதிரி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ நமக்கு உளுந்து மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படுது. நீங்கள் கொஞ்சமாக உளுந்து கடாயில் வறுத்துட்டு கூட மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்ட உடனே நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ இதையும் எடுத்து முழுமையாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. கட்டாயமாக சலிச்சு தாங்க பயன்படுத்தணும். ஏன்னா அதில் கப்பிகள் இருந்தால் சீடை வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஃபைன் பவுடராக எல்லா மாவையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் கருப்பெள் எடுத்துக்கிறேன், நீங்கள் வெள்ளை எள் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. முதல்ல வெண்ணெய் வந்து மாவோட எல்லா பக்கமும் படுறது அளவுக்கு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகள் எடுத்து ஜென்டிலாக உருட்டிக்கோங்க. ரொம்ப ஃபோர்ஸாலாம் உருட்ட வேண்டாம். ரொம்ப ஹார்டாக நீங்கள் உருட்டிட்டிங்கன்னா சீடை எண்ணெயில் சேர்க்கும் போது வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரல்லையே வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாத மாதிரியும் உருட்டிக்கோங்க. விரிசல் இருந்தாலுமே சீடை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி மீதமுள்ள மாவு எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு கப்பு மாவுக்கு இந்த அளவுக்கு சீடை கிடைச்சிருக்கு. உங்களுக்கு அளவு கூட வேணும்னும் போது மாவோட அளவுகளையும் கூட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் மிதமான சூடில் இருக்கும்போது சேர்த்துக்கலாம்.
நான் கொஞ்சமான அளவு செஞ்சுருக்கிறதால மொத்தமாக ஒரே பேட்சாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய அளவில் செய்கிறீங்க அப்படின்னா எண்ணெயோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக பிரித்து சேர்த்துக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் மாவு நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடைக்கும் சீடை. இல்லைன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு சீடை வெடிக்காமல் நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான இது சீடை கிடச்சிரும். பாருங்கள், இப்போ எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிருச்சு. நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான சீடை ரெடி பண்ணிட்டோம். இந்த தீபாவளிக்கு சீடை செஞ்சு அசத்திருங்க. செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.